என்னென்னமோ மிட்டாய் நம்ம ட்ரை பண்ணியிருக்கோம். ரொம்ப ரொம்ப ஹெல்த்தியான மில்லட்டில் செஞ்ச பர்பி ட்ரை பண்ணியிருக்கோமா, அதாங்க கம்பு செஞ்ச பர்பி தான் நான் இன்றைக்கி உங்கள்கிட்ட ஷேர் பண்ண போகிறேன். அதுக்கு ஃபஸ்ட்டு வேர்க்கடலையும் பொட்டுக்கடலையும் சம அளவுக்கு எடுத்து நல்லா இளவருப்பை வறுத்து எடுத்துக்கலாம். அதுக்கப்புறம் கம்பு ரெண்டு மூணு டைம் அலசிட்டு அதை ட்ரை அவுட் பண்ணிவிட்டு அப்புறமா கடையில் வந்து வாசனை வர்ற வரைக்கும் ஜஸ்ட் ஒரு பொன்னிறம் மாறும் பார்த்தீங்களா, அந்த அளவுக்கு வறுத்து எடுத்துகிட்டு எல்லாத்தையும் சேர்த்து ஆற விட்டுட்டு மிக்சி ஜாரில் நல்லா ஃபைனாக அரைச்சி எடுத்துக்கோங்க. அதுக்கப்புறம் வந்து சீனி பாகு ரெடி பண்ணிக்கோங்க. ஒயிட் சுகருக்கு பதிலாக நீங்கள் கருப்பட்டி, நாட்டு சக்கரை, வெல்லம் இந்த மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். பாகுபது ரெடியானதுமே அதில் சுக்கு ஏலக்காய் கொஞ்சம் தட்டி சேர்த்த பிறகு நம்ம மிக்சியில் அரைச்சி வச்சிருக்கோம்ல கம்பு, பொட்டுக்கடலை, வேர்க்கடலை, அதையும் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுட்டு பிளேட்டில் வந்து நல்லா எடுத்து வச்சுருங்க. கொஞ்சம் ஒரு அஞ்சுலேருந்து பத்து நிமிஷம் தான் டக்குன்னு ஆறிடும். அதனால் பீஸ்லாம் போட்டுட்டு உங்களுக்கு தகுந்த எந்த மாதிரி ஷேப்பில் வேணுமோ அந்தளவுக்கு பீஸ் போட்டுட்டு நீங்கள் ஒரு ஏர்டைட் கண்டெய்னர் நல்லா ஆற விட்டதுமே அதில் வச்சுக்கிட்டிங்கன்னா பதினஞ்சு நாள்லேருந்து ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே கெடாமல் இருக்கும். ஸ்கூல் குழந்தைங்களுக்கு அடிக்கடி ஸ்நாக்ஸாக செஞ்சு கொடுக்கலாம். இந்த ரெசிபியோட ஃபுல் வீடியோ கீழே இருக்க லிங்கில் பேஸ்ட் பண்ணியிருக்கு, செக் அவுட் பண்ணி பாருங்க. இதோட நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.